Guys, Rajamouli and Rajini இந்த கூட்டணியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்தது ஒரு உண்மையான விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஷூட்டிங்கில் வந்து இப்போ பயங்கர பிஸியாக இருக்காரு. தென் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துறத கேள்வி அண்ட் இன்டர்வியூ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதில் சொன்னார். என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பெரிய பெரிய ஜாம்பன்களில் வச்சு படம் பண்ணிட்டீங்க, பெரிய பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் படத்தெல்லாம் கொடுத்துட்டீங்க. ஸோ நம்ம ரஜினி சார் வச்சு எப்போ தான் சார் படம் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ இந்த படம் வந்து மிக விரைவில் உருவாகிறது, மிக வித்தியாசமாக வேற கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான படமாக உருவாகுது. அது வந்து 100% பாகுபலி 3 தான். பாகுபலி 3 பொறுத்தளவுக்கு ஒரு கண்டினியூஸ் கிடையாது, அது வந்து ஒரு ஜானரே வேற, அந்த கதைக்களமே வேற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த அட்மாஸ்பியராக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் மெயினாக வந்து நம்ம பிரபாஸ் இருக்காரு. அண்ட் அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் கேமியோ பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நான் உங்களுக்கு நியூஸ் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது 100% நடக்க போகுது. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது நம்ம மகேஷ் பாபு படத்தை இப்போ எடுத்துட்டு இருக்காரு நம்ம ராஜமௌலி அவர்கள். அந்த படத்தை முடிச்சுட்டு இந்த படத்தை எடுக்க போறாரு. அது ரெண்டு பாகங்கள்லாம் வந்து உருவாக்க போறாரு. ரெண்டு பாகங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகங்களுக்கும் 2000 கோடி வந்து பட்ஜெட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரை வந்து போட்டு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாரு நம்ம ராஜமௌலி அவர்கள். ஸோ கல்கி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. பட் என்ன இஷ்யூஸ்ன்னு தெரியல, அந்த டைமில் வந்து ஜெயிலர் 2, ஜெயிலர் அண்ட் கூலி இந்த படத்தில் ஷூட்டிங்கில் இருந்ததுனால நம்ம சூப்பர் ஸ்டார்னால நடிக்க முடியாத போயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ராஜமௌலி சைட்லேருந்து அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதுன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் இப்போ நம்ம இந்த ராஜமௌலி ப்ராஜெக்ட் எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுலேயும் சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதை யாரெல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.